வணக்கம், இது பிரபஞ்சம் வீலாக்ஸ் தருகின்ற ரீவைண்ட். போன வருஷம் இந்திய பாடகர் தமிழ் சினிமாவில் ஹிட்டான பல பாடல்களை பாடின பாடகர் கிரிஷுடனான ஒரு இன்டர்வியூ, ஒரு நேர்காணல் தொகுத்து வழங்குறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தது. இலங்கையின் தேசிய தொலைக்காட்சி சேவை ரூபவாகினியினுடைய நேத்ரா அலைவரிசையின் தமிழ் அலைவரிசையான நேத்ரா டிவியின் பிரத்யேக ஒரு பேட்டிக்காக, கலந்துரையாடல் ஒன்றுக்காகத்தான் நாங்கள் பேசியிருந்தோம். பேசின போது அவர் சுவாரஸ்யமா எத்தனையோ விஷயங்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக சினிமா பயணம் என்று எத்தனையோ விஷயங்களை சொல்லியிருந்தார். அந்த சுவாரஸ்யமான இன்டர்வியூவை முழுசா உங்களுக்கு தர முடியாது, ஏன்னா அது நேத்ரா டிவிக்காக பிரத்யேகமாக அவர் வழங்கின ஒரு இன்டர்வியூ. இருந்தாலும் அதில் அவர் பகிர்ந்து கொண்ட சில சுவாரஸ்யமான விஷயங்களை, அதாவது நான் ஒரு தொகுப்பாளராக அதை ரசித்த பல விடயங்களை சிலவற்றை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு தயாராக இருக்கிறேன். அதில் ஒன்று தான் அவர் பாடின பாடல்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு dhaamdhoom படத்தில் வலியே என் உயிர் வலியேன்ற பாட்டு, சகியே பாட்டு. அதில் அவரோட போர்ஷன் அப்படியே மனசை தொற்றிருக்கும். பொம்பை ஜெயஸ்ரீ அவர்களோட தான் அவர் பாடியிருப்பார். அதுலேயும் நல்ல முறையில் இசையமைச்சு அந்த பாடலை ஹிட்டாக்கி இருந்தாருன்னு சொல்லலாம் பாடகர் இசையமைப்பாளர் harishjayaraj. அவர் பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களையும் அந்த பாடலில் பாடகர் krish, அதாவது ஆண் குரலுக்கான அந்த வரிகள் எப்படி உருவானது அப்படின்றதையும் அவர் எங்களோடு பகிர்ந்திருந்தார். அதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. அதை தாண்டி முக்கியமாக ரெண்டு பேர், ஒரு சிறந்த காதல் ஜோடி, பாடகர் krish மற்றும் நடிகை sangeetha, இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையினுடைய காதல் அனுபவத்தில் சின்னதான விஷயங்களையும் அவர் பகிர்ந்திருக்கிறார். அதை இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்காக தரப்போகிறோம். முதல்ல நாங்கள் நேத்ரா டிவிக்கு பிரத்யேக இன்டர்வியூ நேத்ரா டிவிக்கு தந்திருந்தார். அதற்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேத்ரா டிவிக்கும் சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன் இந்த வீடியோவில்.
நான் பார்க்கறவங்களாம் லவ் பண்ணுவேன் சார், சீரியஸா.
இல்லாம இருக்கே அது எப்படி
இல்லை, நீங்க என்ன நம்ம ஜோக்கு டிவி சொல்லிட்டு இருக்கேன்னு நினைச்சீங்களா?
உங்களோட
ஒரே ஒரு லவ் ப்ரப்போசல்ல மட்டும் நான் ஃபெயில் ஆயிட்டேன் சார். விழுந்ததுதான், அப்புறம் எந்திரிக்கவே இல்லை. sangeetha வந்து ப்ரப்போஸ் பண்ணாங்க என்ன, அதுல விழுந்தவன் தான். But still I'm very very happy what happen.
ஸ்டார்ட்ல ஒரு எனக்கு ஞாபகம் இருக்கு, சரி நான் சரியா அப்படின்னு எனக்கு தெரியல. ரெண்டு பேருக்கும் ஏஜ் டிஃபரன்ஸ், நீங்க யங், அக்கா மூப்பு அப்படின்ற மாதிரியான கதைலாம் வந்துச்சு இல்ல?
ஆஹா, அடடே, ஆமா ஆமா. நான் இன்னும் இது நானும் sangeetha இன்னும் அதை பத்தி பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்போம். என்னம்மா எல்லாம் சொல்றாங்க, என்னோட 5 வயசு பெரியவ அப்படின்னு சொல்றாங்கன்னு சுருன்னு கோவம் வரும். இந்த உலகத்துக்கு நான் ஒரு நாளைக்கு இன்டர்வியூ போட்டு நான் ஊர் ஃபுல்லாக சொல்ல போறேன், நீ எவ்வளோ வயசானவன்னு நான் சொல்ல போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு. எனக்கு அவங்களுக்கு 2 வருஷம் டிஃப்ரென்ஸ். நான் பெரியவன், அவங்க 2 வயசு சின்னவன்.
நீங்க எல்டர் அதே சொல்லிட்டாங்க நீங்க அப்படின்னு.
இது என்ன சார், இது ஒண்ணும் இல்லை சார். அவங்க 14 வயசுல நடிக்க வந்துட்டாங்க. 14 வயசுல நடிக்க வந்துட்டாங்க. ஸோ அவங்க இண்டஸ்ட்ரியில நிறைய நாள் இருந்ததுனால ஏதோ ஒரு சீனியர் ஆக்டரை கல்யாணம் பண்றாங்க அப்படின்னு.
நான் நெகட்டிவ் நிறைய வரும் பிரதர், நிறைய வரும். பட் இவங்க எழுதுறாங்க, இன்னொருத்தங்க இப்படி பேசுறாங்க அப்படின்லாம் பார்த்தா நம்ம வேலையை நம்ம செய்ய முடியாது. நம்ம என்னதான் நம்ம நல்லது பண்ணாலும் நம்மளை குத்தம் சொல்றதுக்கு 1000 பேர் நிற்பாங்க ரெடியாக. நம்ம எவ்வளோ நீங்க இறங்கி என்ன வேணா சொல்லுங்க, கடைசியில் நீ தான் அப்படின்ட்டுவாங்க. ஒருத்தருக்காக நம்ம நல்லது செய்ய போவோம், அது அவங்களுக்கு சாதகமாக முடியலன்னா நம்மளை தான் கேட்கணும், எல்லாம் உன்னால தான். ஒருத்தன் வந்து ஹெல்ப் பண்ண வந்தாலும் அதை யோசிக்க மாட்டாங்க. அதனால பேசுறவங்க பேசிட்டே இருப்பாங்க, இவங்களெல்லாம் சந்தோஷப்படுத்தவே முடியாது. பேசுறவங்க பேசிட்டே இருக்கட்டும், நம்ம பண்றது பண்ணிட்டே இருப்போம்.
விஷயம் எனக்கு வந்து ஒரு பாடல் தவிர்க்கவே முடியாது.
ம்
ஒவ்வொரு இரவுலையும் இந்த பாடலை கேட்காம கடந்து செல்ல முடியாது அப்படின்ற ஒரு பாட்டு இருக்குது. dhaamdhoom திரைப்படத்தினுடைய பாட்டு, சகிய பாட்டு.
ஆ
அதுவும் பொம்பை ஜெயஸ்ரீ அவர்களோட நீங்க பாடுறீங்க. மிஸ்டர் harishjayaraj மற்றும் பொம்பை ஜெயஸ்ரீ அவங்களுடைய அந்த கம்பினேஷன் அப்படின்றது எத்தனையோ ஹிட்டை கொடுத்திருக்குது.
ம்
அந்த பாட்டை பற்றி
அது என் போர்ஷன்ஸ் செட்டே பண்ணலங்க அந்த சாங்ல. சாங் ஆரம்பிக்கும் போது ஒரு ஃப்ளூட் இன்டர்லோடு வரும்.
ஆரம்பிக்கும் போது
அதுக்கப்புறம் பாம்பே ஜெயஸ்ரீ யாரோ மனதிலே அப்படிதான் ஆரம்பிப்பாங்க. ஹாரிஸ் சார் ரெக்கார்ட்லாம் பண்ணியாச்சு பாம்பே ஜெயஸ்ரீ. அவருக்கு அப்புறம் உட்காந்து மண்டே உடச்சிட்டே இருக்காரு. நைட் என்னப்பா அப்படிங்கிறார் கிளம்பி. நான் நேராக ஸ்டூடியோ போகிறேன். I am not happy அப்படிங்கிறாரு. ஏங்க சார் நல்லா தான் சார் இருக்கு அப்படின்னு. இல்லை ஓப்பன் ஒரு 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 மேல் போர்ஷன் அப்படி ஒரு வாய்ஸ் ரெண்டு சைட்லேயும் அப்படி கேட்டு அதுக்கப்புறம் அது கீப் ஆன் அது போயிட்டே ரிப்பீட்ல இருந்தால் நல்லா இருக்குமே. டக்குன்னு லிரிசிஸ்ட் வர சொன்னாங்க. வந்தாங்க, உட்காந்தாங்க, எழுதணும், டக்கு டக்கு டக்குன்னு எழுதணும். அப்போ ரெக்கார்ட் பண்ணது தான் அது. அந்த ஓப்பனிங்கே அவ்வளோ ஜில்லுன்னு ஆரம்பிக்கும். வலியே என் உயிர் வலியே, ரொம்ப அழகா இருக்கும். இல்லை இன்னைக்கு வரைக்கும் நான் ஏதாவது காரில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த சாங் ப்ளே பண்ணா எனக்கே ஒரு மாதிரி பகீர்னு வயிற்றுல பட்டாம்பூச்சி பறக்கணும் அந்த ஒரு ஃபீல் இருக்கும்.
உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். நான் சொன்னேன், அவர்ட அந்த மியூசிக்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று இருக்குது. அதுவும் ஸ்பெஷலா அந்த இன்டர்லூட் போர்ஷன்ல அவர் கொடுக்குற அந்த வித்தையெல்லாம்
ஆமா, அது ஒரு சார் வேற லெவல். அவர் காது இருக்கு பாருங்க, அது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ் அவருடைய காது. நம்ம பாடும்போது வாய்ஸ்ல எங்கேயாவது உள்ளுக்குள்ள லைட்டா இந்த இந்த எச்சு முழுங்குறது அது ஏதாவது ஒண்ணு போற சவுண்டு கூட அந்த மைக்ல கேட்கும். ஒன் மோர் கேட்பார், என்ன சார் நல்லா இருக்கே, சூப்பரா இருக்கே, என்ன இங்க பாரு ஒரு கிளிச்சு வருது அப்படின்னு. ஒரு சாங்கை ரெக்கார்ட் பண்றதுக்கு அவர் எடுக்கிற மெனக்கெடல் பாரு, அது நான் எந்த இசையமைப்பாளர்கிட்டையும் நான் பார்த்தது, எந்த இசையமைப்பாளர்கிட்டையும் பார்த்தது, அவர் பண்ற அந்த ஸ்ட்ரகிள், அந்த வாய்ஸ் எடுக்கிற விதம் இருக்குல்ல. நான் கேட்டேன், ஏன் சார் இப்படி டார்ச்சர் பண்றீங்க சிங்கர்ஸை? ஒரு லைனை வந்து நீங்க ஏன் வந்து ஒரு 100 டேக் ஏன் போகணும் ஒரு லைனை? ஏன்னா அவர் சொன்னார், ஸ்ருதி, டெம்போ, எமோஷன், வரிகள், எக்ஸ்பிரஷன், மைக் பிளேஸ்மெண்ட், அந்த ரெக்கார்ட் பண்ணுற mood, it's all so important. அது வந்து அது 100ல் 1 தான் கிடைக்கும். So I want take that. அதனால தான் இன்னி வரைக்கும் நம்ம சாரோட சாங் கேட்டாலும் அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும்.
சம்திங் ஸ்பெஷல்.
அது சிங்கர்ஸ்க்கு மட்டும் இல்லை சார். இப்போ வந்து ஒரு மேண்ட்லின் வாசிக்கிறாங்க, இப்போ சீனோனான்னு ஒரு மேன், அவரையும் அப்படிதான் பண்ணுவார். ஒரு கிட்டாரிஸ்டும் அப்படிதான். Is a perfectionist.
பர்ஃபெக்டா, மிஸ்டர் பர்ஃபெக்ட்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.